வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருக்கும் பதிவு நா.பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய கபாடபுரம் நாடகத்தின் கதை சுருக்கத்தை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பாக கபாடபுரம் நாடகத்தின் கதை மாந்தர்கள் பற்றி பார்ப்போம். அனாகுல பாண்டியன் கபாடபுரத்தின் அரசர், வெண்தேர் செழியன் அனாகுல பாண்டியனின் தந்தை, சாரணகுமாரன் இவங்க தான் இந்த கதையோட ஹீரோ. இவரோட அப்பா யாருன்னா அனாகுல பாண்டியன். திலோத்தமை அனாகுல பாண்டியனின் மனைவி, கன்னிக்கினியாள் பாணர் குலப்பெண். இவங்க தான் இந்த கதையோட ஹீரோயின். தேரோட்டி யாருன்னா முடிநாகன். அபிநயனார், சிகண்டியார் இவங்க ரெண்டு பேரும் சாரகுமாரனுக்கு ஆசிரியர்கள். அவுணர்கள், தென்பழந்தீவில் வாழ்கிற மக்கள் இதெல்லாம் அதுக்கப்புறம் வருவாங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல்ல கதை எங்கே தொடங்குதுன்னா, கபாடபுரத்தில் நகரணி விழான்னு ஒரு விழா நடத்துவாங்க. அந்த விழாவில் என்ன நடக்கும்னா, வெந்தயச்செழியன் வச்சிருக்க 1000 தேர்களும் முத்துமணிகளால் பொறிக்கப்பட்டு அந்த தேர்கள் வந்து ஊர்வலம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த ஊர்வலம் வர காட்சியை வந்து நகரணி நாள் மங்கள விழான்னு சொல்லி கொண்டாடுவாங்க. அந்த விழாக்காக அங்கே கபாடபுரம் ஃபுல்லாக ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் என்னென்னா, அந்த நாட்டு நம்ம ஹீரோ எங்கே இருக்காருன்னு, நம்ம ஹீரோ வந்து படிக்கிறதுக்காக போயிருக்கார் குருகுல கல்விக்கு, அபிநய நாட்டையும் சிகண்டியார்ட்டையும். அப்போ வெந்தேர் செழியன் வந்து என்னோட பேரனான சாரகுமாரனை போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி தேரோட்டிக்கு உத்தரவிடுறாரு. தேரோட்டியும் போய் அங்கே போய் சாரகுமாரனையும் அபிநயனார், சிகண்டியார் இவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு கபாடபுரத்துக்கு திரும்பி வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில என்னன்னா, கபாடபுரத்தில் வந்து விழா கோலம் போன்றிருக்கிறதுனால விரலியர், பாணர்கள் எல்லாரும் அங்கே வந்து அந்த தேர் வந்து 1000 தேர்கள் அணிவகுப்பை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு பொண் வந்து மயங்கி விழுந்துடுறா. அவ கூட உள்ளவங்க எல்லாம் ஐயோ என்னாச்சுமா என்னாச்சுமான்னு கத்தி எல்லாரும் அழறாங்க. இந்த சத்தம் கேட்டு சாரகுமாரன் கீழே இறங்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு பெண் வந்து அழகான பெண் வந்து மயங்கி கிடக்குறா. அவளை பார்த்ததும் தண்ணி தெளித்து எழுந்திருக்க வைக்கிறான். அப்புறம்தான் அவள் வந்து இந்த மாதிரி இளவரசரை பார்க்கறதுக்காக வர்றா, அதனால தான் சாப்பிடாம கூட வேகமாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தா, அதில் திடீர்னு மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சாரகுமாருக்கு ஒரே சிரிப்பாக இருக்குது, ஏன்னா நம்மளை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் இப்படி வர்றாங்களே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நானும் அங்கே தான் போகிறேன், வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கண்ணுக்கினியாளை கூட்டிக்கிட்டு போகிறான். இப்போ கண்ணிக்கினியாள் வந்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு வணிகம் செய்கிற குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சாரணகுமாரன் வந்து பொய் சொல்லிடுறான். அங்கே போனோடனே தாத்தா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி சொன்னோன்னே அவருக்கு கொஞ்சம் ஒரு மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணை ஏன் நீ கூட்டிகிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி. இதில் என்ன இருக்குது, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி சாரணகுமாரன் வந்து தாத்தாவை பார்த்த சந்தோஷத்துலேயும் நிறைய விஷயம் பேசிட்டு அவங்க அப்பா கிட்ட அம்மா கிட்ட எல்லாம் போய் பேசிகிட்டு இருக்கான். அடுத்தது அந்த விழாக்கான ஏற்பாடு முடிஞ்சு அந்த அணிவகுப்பு நடக்குது. அந்த அணிவகுப்பு நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கண்ணிக்கினியாள் வந்து ஒரு மூலையில் நிற்கிறா. அதை பார்த்து சாரணகுமாரன் வந்து அவள் யாழை வந்து தவற விட்டுட்டா. உடனே அவனோட தேர் வந்து முதல்ல வந்து வெண்தேர் செழியன் தேர், அடுத்து அனாகுல பாண்டியனோட தேர், அடுத்தது சாரணகுமாரனோட தேர் போகுது. இந்த இடத்துல என்னென்னா, அவன் வந்து முதல் ரெண்டு தேரும் போயிடுச்சு. அடுத்த மூணாவது தேரில் போக வேண்டிய சாரணகுமாரன் என்ன ஆகுதுன்னா, அந்த கண்ணிக்கினியாள் வந்து தன்னோட யாழை வந்து கீழே தவற விட்டுருப்பா. அதை பார்த்துட்டு அதை எடுத்து கொடுக்கறதுக்காக போய் இறங்கி எடுத்து கொடுத்துட்டு வருவான். அதனாலேயே கொஞ்ச நேரம் தேர் வந்து ஊர்வலம் வர்றது வந்து கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும். இது மாதிரி இருக்கும்போது சாரணகுமாரனுக்கு கண்ணிக்கினியாள் மேலே ஒரு விருப்பம் உண்டாகுது. இது மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் வந்து சாரணகுமாரனும் முடிநாகனும் சும்மா இரவில் வந்து சுற்றி பார்ப்பாங்க. ஐயோ, சாரணகுமாரனும் தேரோட்டியான முடிநாகனும் ரெண்டு பேரும் இரவில் வந்து அந்த ஊரோட நிலைமையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த டைமில் என்ன நடக்குதுன்னா, கபாடபுரத்தில் வந்து ரொம்ப விலை உயர்ந்த மாணிக்கங்கள்லாம் வந்து பதிச்சிருப்பாங்க. அதை திருடுறதுக்காக அவுணர்கள் வந்து அந்த கபாடபுரத்தோட மணியோட ஓசை எப்படி இருக்குன்னா, ஃபுல்லாக அந்த கதவுகள் ஃபுல்லாகவே மணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்க, பஞ்சு வச்சு மணிகள் ஃபுல்லாக அடைச்சிட்டா நம்ம ஈஸியாக அந்த கபாடபுரத்தோட தூண் மேலே ஏறி அந்த மாணிக்கத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணுறாங்க. அதை பார்த்த சாரணகுமாரன் வந்து நம்ம இதில் அந்த மாணிக்கத்தை திருட பார்க்குறாங்க, வாங்க தடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்ம கொஞ்சம் பேர் தான் இருக்கோம், அதனால நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பின்ன மரத்தில் உள்ள விதையை வந்து மேலே பார்க்க, விண்ணக்கொட்டை சொல்லுவோம்ல, அந்த இதை வந்து மேலே தூக்கி அடிக்கிறாங்க. அப்போ அந்த பறவைகள் எல்லாம் அங்கே வந்து அந்த பின்ன மரத்தில் இருக்க பறவைகள் எல்லாம் பறந்து போய் அந்த கபாடபுரத்து கதவுல போய் உட்காருது. இதோட சவுண்டு கேட்டு காவலாளிகள்லாம் வந்து வர்றாங்க. ஏன்னா அவங்க பாதி கதவுல தான் மணி வச்சுருப்பாங்க, பாதி கதவுல வைக்கல. அந்த சவுண்டு கேட்டோன்னே காவலாளிகள் வந்தோடனே இந்த அவுணர்கள்லாம் தப்பிச்சு ஓடிடுறாங்க. இவங்க எங்கே ஓடுறாங்கன்னு சொல்லி முடிநாகனும் சாரணகுமாரனும் ரெண்டு பேரும் பின்தொடர்ந்து போகும்போது அவங்க ஒரு முரச மேடை கிட்ட போகிறாங்க. முரச மேடை கிட்ட போய் அவங்க ரெண்டு பேருமே அதுக்கப்புறம் மறைஞ்சிடுறாங்க. இவங்களும் இரவு ஃபுல்லாக அங்கே தேடி பார்த்துட்டு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வெண்தேர் செழியன்ட்ட வந்து சொல்கிறாங்க. அடுத்த நாள் அவர் வந்து இதை வந்து நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த முரச மேடையில் போய் அடுத்த நாள் வந்து தேடும்போது ஒரு சுரங்கப்பாதை வந்து ஒரு பலகை மாதிரி தெரியுது. பாக்கி மணல் பரப்புன இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது. இதை வச்சு அவங்க எல்லாரும் அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ என்னென்னா, சின்ன சின்ன ஒரு மாணிக்க மணிகளால் அந்த பாதைக்கு வந்து ஒரு வழி காட்டுது. அப்போ வந்து அதே மாதிரி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பாதை இறுதியில் முடிகிற இடம் எங்கன்னா, அந்த தேர்கள் 1000 தேர்கள்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்கள்ல, அந்த இடத்துல தான் அந்த பாதை வந்து முடியுது. இதை பார்த்தோன்னே ஒரே இளையகுமாரனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்க இந்த தேர் பக்கத்தில் இவங்க எப்படி வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இதை வந்து வெண்தேர் செழியன்ட்ட இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அவர் அதை பெருசாகவே எடுத்துக்கலை, இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. இதை கேட்டோன்னே சாரகுமாரனுக்கு ஏன் தாத்தா வந்து தாத்தாவெல்லாம் நினச்சா எது வேணால் முடியும், அவர் ஏன் இதை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லும்போது, அந்த தேரெல்லாம் உருவாக்குறதுக்கும் இந்த கோட்டையெல்லாம் கட்டுறதுக்கும் அந்த அவுணர்கள் தான் உதவி பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்க மேலே நான் ஏன் பகை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தாத்தா அனுப்பி வைக்கிறார். இதே மாதிரி இருக்கும்போது இவன் என்னென்னா திரும்பியும் இரவில் வந்து உலா வராங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த புன்னை மர தோட்டத்தில் வந்து கன்னிக்கினியாள் வந்து பாணர்கள்லாம் அங்கே தான் தங்க வச்சுருப்பாங்க. அப்போ கன்னிக்கினியாளும் அங்கே தான் இருப்பாள். கன்னிக்கினியாள் வந்து வீணை மீட்டி நெய்தல் பண் வந்து பாடிக்கிட்டு இருப்பாள். அதை கேட்டோன்னே சாரகுமாரனுக்கு அப்படியே அங்கே மெய் மறந்து இரவு முழுவதும் அங்கேயே இருந்துருவான். இது வந்து வெண்தேர்ச்செழியன் வந்து என்ன ஆச்சு, ஏன் இங்கே சாரகுமாரன் எங்கே அப்படின்னு கேட்கும்போது முடிநாகன் வந்து என் கூட தான் இருந்தாங்க, எங்கே இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி புன்னை மரத்தடி அங்கே தோட்டத்தில் தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து விரலியர்கள் தானே இருக்காங்க, நீங்கள் ஏன் அங்கே போனீங்கன்னு சொல்லி கோபமாக இவனுக்கு வந்து இசை மேலே உள்ள ஆர்வம் வந்து அரசியல் ஆர்வத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி இவனுக்கு வந்து அறிவு வந்து இன்னும் அரசியல் அறிவு வளரவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வெண்தேர் செழியனுக்கு ஒரே மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா அரசியல் தந்திரங்கள்லாம் தெரிஞ்சாதானே நாளைக்கு அரசனாக வரும்போது அவனால் இந்த நாட்டை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்போ அபிநயனார் சொல்கிறாரு, இல்லை நம்ம இளையகுமாரனுக்கு எல்லாமே தெரியும், அவரால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் கற்பித்த பாடம் வந்து அவனுக்கு வந்து இலக்கிய ஆர்வத்தை தூண்டுதே தவிர இந்த நாட்டோட அரசியல் ஆர்வத்தை அவனுக்கு தூண்டலை. அதனால நீங்கள் வந்து அதனால அவனை நான் வந்து தென்பழம் தீவுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வெண்தேர் செழியன் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி இங்கே என்ன நடக்குதுன்னா, கண்ணுக்கினியாலும் சாரகுமாரன் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிறாங்க. அப்போ இவங்க மேலே கடவுளே பூ போடுற மாதிரி அந்த புன்னை மரத்தில் உள்ள பூக்கள்லாம் உதிர்ந்து இவங்க மேலே விழுது. இவங்க ரெண்டு பேரும் பாடல் பாடுறாங்க. பாடல் பாடும்போது, ஓ இதில் கூட நீங்கள் தேர்ச்சி பெற்றவரா அப்படின்னு சொல்லி கண்ணுக்கினியாள் கேட்குறா. கேட்டுட்டு அப்போ கண்ணுக்கினியாள் கேட்குறா, நீங்கள் வந்து கண்ணுக்கினியாள் கேட்குறா, நீங்கள் வணிகர் குலத்தை சேர்ந்தவன் தானே சொன்னீங்க, ஆனால் நீங்கள் அரசகுமாரனால இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லையே, நானும் வணிக குலத்தை சேர்ந்தவன் தான். இப்போ இந்த பாண்டிய நாடு வந்து முத்துக்களை வந்து விற்பனை செய்துட்டு தானே இருக்குது, அப்போ நானும் வணிக குலத்தை சேர்ந்தவன் தானே அப்படின்னு சொன்னோன்னே கண்ணுக்கினியாள், நல்லாவே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே வெண்தேர் செழியனை போய் பார்க்கும்போது வெண்தேர் செழியன் சொல்லுவார், இந்த மாதிரி தென்பழந்தீவுக்கு நீ போ, நம்ம நாட்டு மேலே யாராவது ஏதாவது வஞ்சம் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம நாட்டோட முத்திரைகள்லாம் மறைச்சி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அதை கேட்ட திலோத்தமைக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். அங்கே ஏன் என் பையனை அனுப்புறீங்க, இல்லை வேண்டாம் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பார்ப்பாங்க. ஆனால் அவர் கேட்கவே மாட்டார். அனுப்பணும், அவனுக்கு அரசியல் மேலே உள்ள ஆர்வம் தந்திரம் எதுவுமே தெரியலை, போகட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். முடிநாகனும் சாரகுமாரன் அவங்க கூட சில பேர் எல்லாரும் தென்பழந்தீவுக்கு போகிறாங்க. அப்போ முதல்ல வர தீவு எதுனா எயினர்களோட தீவு. எயினர்களோட தீவுக்கு போனோன்னா எயினர்கள் தீவில் வந்து அவங்க பாத்திரக்கூடாதுன்னு அவங்க அரச முத்திரை எல்லாத்தையும் மறைச்சிட்டு அந்த தீவுக்குள்ளே போகிறாங்க. போனோன்னா அங்கே பார்த்தோன்னா அப்படியே அடர்ந்த காடாக இருக்குது. இப்போ வந்த வழி எப்படி திரும்பி போகிறதுனே தெரியலை, அந்த அளவுக்கு காடாக இருக்குது. எயினர்கள்லாம் வந்து அவங்க அரசர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ உள்ளே கூட்டிகிட்டு போகும்போது ஒரு வெட்ட வெளி ஒன்று வருது. அந்த இடத்துல உள்ள மரத்தில் வந்து மரத்தை எல்லாம் வெட்டி அதை உட்கார்ற மாதிரி சரி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் உயரமான ஒரு மரத்தில் வந்து அரசர் வந்து அந்த எயினர்களோட தலைவன் வந்து உட்காந்துருக்கான். அப்போ உங்களை பார்த்துட்டு நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நாங்கள் சுற்றி பார்க்க வந்தோம், இந்த பயணம் வந்த யாத்ரீகர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருக்க முத்துக்கள் இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும்ல பரிசு பொருள், அதுக்காக கொண்டு வந்ததை கொடுக்குறாங்க. வந்து கொடுத்தோன்னே சரி அப்படின்னு சொல்லி அந்த எயினரோட தலைவன் பார்க்க பயங்கரமாக இருக்கான். பெரிய புருவம் வச்சு ஆளே பார்க்க ஒரு பயங்கரமான காட்சியில் இருக்கான். அதுக்கப்புறம் சரி விருந்தினர்கள்லாம் தங்க வைங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வச்சோடனே எயினர்கள் வந்து மரத்து மேலே தான் வீடு மாதிரி ஒரு ரெடி பண்ணி அதில் தான் தூங்குவாங்க. அங்கே அந்த மாதிரி முடிநாகனுக்கும் சாரணகுமாரனுக்கும் ரெடி பண்ணி தராங்க. அதில் தான் அவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க.
இது ஒரு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா பொழுது விடியுது. ரெண்டு பேரும் இறங்கி வராங்க. அப்போ வந்து எய்னர் வந்து தலைவன் சொல்கிறான், எங்களோட இடத்தையெல்லாம் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி சுற்றி காட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போது ஒரு நீர்வீழ்ச்சி கூப்பிட்டு போகிறாங்க. இந்த நீர்வீழ்ச்சியில் என்னென்னா அந்த தண்ணி கொட்டுறது வந்து அந்த பாறையில் பட்டு ஒரு இசையாக பிரதிபலிக்குது. இதை பார்த்தோன்னே சாரணகுமாரனுக்கு இசை மீது ரொம்ப ஆர்வம் இருக்கும். அதை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட ஒரு கப்பல் கட்டும் துறைமுகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சாரணகுமாரன்ட்ட அந்த எய்னர் தலைவன் சொல்லுவான். அதையும் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரி கூட்டிகிட்டு போவாங்க. கண்ணை கட்டி தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா அதை பாத்திரக்கூடாது அப்படின்னு கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே பார்த்தா நம்ம நாட்டுக்கு வர கலன்களை விட இங்கே உள்ள கலன்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகாகவே நேர்த்தியாக ஒரு கப்பல் கட்டும் துறைமுகமே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. ஆச்சரியப்பட்டுட்டு சாரணகுமாரன் வந்து எய்னர் தலைவன்கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப அழகாகவே இதை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஆ நன்றி அப்படின்னு சொல்லுவார் எய்னர். அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது, நாங்கள் அடுத்த தீவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. அப்போ போகிற வழியில் என்ன ஆகும்னா இருட்டிடும். இருட்டினோன்னே பந்தத்தையெல்லாம் தீப்பந்தம் கொளுத்தி அவங்க போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு எதுக்க நிறையா தீப்பந்தங்களோட சுடர் விட்டு ஒரு படகு வந்து அவங்கள நோக்கி வந்துக்கிட்டு இருக்கும். இதை பார்த்த உடனே சாரகுமாரன் நம்மளை வந்து எய்னர் தலைவன் கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இல்லை இல்லை நம்மளை கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி முடிநாகனும் சொல்கிறான். ஆமாம் ஆமாம் நம்மளை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எய்னர் குல தலைவன் வந்து எங்களை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாருன்னு சொல்லி எய்னர் குல தலைவனை வந்து அந்த படகுலேருந்து வந்த கொள்ளையர்கள்ட்ட ரொம்ப நல்லா சொல்கிறாங்க. சொன்னதை கேட்டோன்னே சரி சரி நாங்கள் உங்கள் மேலே சந்தேகப்பட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து உண்மையாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும்போது ரொம்ப இரவாயிடுச்சு. தண்ணியில் வேற சுழல் உருவாக ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா சுழல் உருவானதுன்னா தண்ணியில் வந்து கப்பல் வந்து அந்த படகு வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே போயிடும். அதனால சரி கரை ஒதுங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கரையில் ஒதுங்குறாங்க. அந்த இடம் என்ன ஆகுதுன்னா ஒரு கொடுங்கலை தீவு. அதில் என்னென்னா நிறைய பேரை கொன்னுடுவாங்க அந்த தீவில். அங்கேருந்து வர்ற மனுஷங்க எல்லாருமே கொன்று சாப்பிட்றது தான் அவங்களோட பழக்கம். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அங்கே இறங்கி விடியுது. அதை பார்த்தா அந்த இடமே வெறும் மண்டை ஓடு, எலும்பு, அதுக்கப்புறம் கற்கள்லாம் ரத்தமாகவும் இருக்குது. அந்த அந்த கொடுங்கலை தீவில் வந்து வாழ்கிற மக்கள்லாம் வந்து கூடி எல்லாரும் நடனம் ஆடிட்டு இருக்காங்க தலைவர் முன்னிலையில். லைட்டாக என்னென்னா அந்த இடமே ஒரே சப்பாத்தி கல்லையும் முள்ளும் புதருமாவே இருக்குது. இதில் என்ன ஒரு முள் வந்து முடிநாகன் மேலே குத்திடுது. குத்துனோடனே இவர் கத்துறாரு. அந்த சத்தம் கேட்டு அந்த அந்த தீவில் வாழ்கிற மக்கள் அவங்கெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. நல்ல வேட்டை தான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி அந்த கொடுங்கலத்தீவோட தலைவன் வந்து சொல்கிறான். சொன்னோடனே எங்களையெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி, அப்போ சாரணகுமாரன் தான் இலக்கியத்தில் தேர்ச்சி பெற்றவன் தானே, அப்போ ஒரு இசையால் பாட்டு பாடுறான். இசை பாட்டு பாடினோன்னா அப்படியே அந்த தலைவனோட மனசு வந்து உருகிடுது. உருகி ஏதோ என்னை மந்திரம் போட்டு நீ மயக்கிட்ட அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. சொன்னோன்னே சரி இவங்களை வந்து நம்ம விருந்தாளியாக வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் இவங்களுக்கு சாப்பிட உணவு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சாப்பிட உணவு கொண்டு வராங்க. மாமிசத்தை பச்சையாக கொண்டு வந்து தராங்க. இதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி பழங்கள்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லி பழங்கள் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஏன் போகிறீங்க அதுக்குள்ளே அப்படின்னு தலைவன் கேட்குறான். இல்லை நாங்கள் போகணும், இன்னும் அடுத்தடுத்த தீவுகளுக்கு நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி, அடுத்த தடவை வரும்போது இந்த மந்திரத்தை வந்து எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு அந்த தலைவன் கேட்குறான். மந்திரமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இப்போ மந்திரம் போட்டு தானே என்னை மயக்கிட்டீங்க அப்படின்னு அந்த தலைவன் திரும்ப திரும்ப சொல்கிறான். அதுக்கப்புறம் இங்கேருந்து அடுத்த தீவுக்கு கிளம்புறாங்க. இதே மாதிரி அங்கே நிறையா தீவுகள் இருக்குது. எல்லா தீவுகளுக்கும் பயணம் போயிட்டு வராங்க. அப்போ இடையில இடையில சாரணகுமாரனுக்கு கண்ணிக்கினியாள் ஞாபகமாக இருக்குது. கண்ணிக்கினியாள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வருவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் சாரணகுமாரன் இருந்திருப்பான். ஆனால் சொல்லறதுக்கு நேரமே இல்லாமல் அவங்க அனுப்பி வச்சிருவாங்க. அவங்க வந்து சாரணகுமாரன் வந்து இன்னொரு தீவுக்கு போவாங்க. அந்த தீவில் வந்து உள்ளேயே இறங்கவே விட மாட்டாங்க. வர்றதுக்கு முன்னாடியே அம்புகள் வந்து அவங்க மேலே பாய ஆரம்பிச்சிடும். அதனால சில தீவுகளுக்கு போக முடியலை. அத்தோடு எல்லா பயணமும் முடிஞ்சு 6 மாத காலம் முடிஞ்சு அவங்க திரும்பி அவங்க கபாடபுரத்துக்கு வராங்க. அப்போ வர செய்தி அறிஞ்சு எல்லாருமே வந்து தாளம் தட்டி வரவேற்புகள் வந்து ரொம்ப பலமாக நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் அரசர் வந்து கேட்குறாரு, வெந்தயசேயன் வந்து கேட்குறாரு, என்ன நடந்துச்சு, எதுவும் தகவல் கிடைச்சதா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் சாரணகுமாரன் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். ஆனால் கொடுங்கலத்தீவு மன்னன் அந்த அரசன்கிட்ட வந்து இவன் இசை பாடல் பாடி தான் அவன்கிட்ட வந்து மயக்கினான் அப்படிங்கிறத மட்டும் சொல்லலை. ஏன்னா அவருக்கு அதை சொன்னால் கோபம் வரும் அப்படிங்கிறத விட்டுட்டு சிகண்டியார்கிட்ட மட்டும் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி நான் பாடல் பாடி தான் அவங்கள்ட்டேருந்து தப்பிச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அந்த பாடலை பாடு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பாடலை பாடி காமிப்பான். என்ன அற்புதமான பாடல், என்ன அற்புதமான வரிகள் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே சிகண்டியார்கிட்ட சொல்வான், நம்ம வந்து ஒரு இசை நுணுக்க நூல் ஒன்று எழுதணும் சிகண்டிய ஆசிரியரே அப்படின்னு சொல்லுவான். சொன்னோன்னே இதுக்கு யார் யார் எழுத போகிறீங்க, நீங்கள் தான் எழுதணும், நாங்கள் வந்து இருவர் பாடல் பாடி அதை அரங்கேற்றம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது, யார் அது இன்னொரு ஆள் அப்படின்னு சொல்லும்போது கணுக்கினியாள், அங்கே பாண்டர் குலத்தில் இருக்க பெண்ணு, அவங்க வந்து புன்னை தோட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போகும்போது சிகண்டியாரையும் சாரணகுமாரன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு தேர் எடுத்துட்டு போகிறாங்க பார்க்கறதுக்காக. கண்ணுக்கினியால் பார்க்க போகும்போது சிகண்டியார் வந்து மாறு வேஷத்தில் போகிறாரு. போயிட்டு பாடல் பாட சொல்கிறாங்க. பாடல் கேட்ட உடனே அவ்வளவு அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை கண்டிப்பாக நான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இதை வந்து வெண்தேசியன்ட்ட அனுமதி கேட்டுட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாடல் இயற்றணும், இசை நுணுக்க நூல் அப்படின்னு சொன்னோன்னே வெண்தேசியன் சொல்கிறாரு, ஏற்கனவே தான் நிறைய நூல்கள் எழுதியிருக்கோமே, இப்போ என்ன புதுசாக இசை நுணுக்க நூல் வேற எழுதுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த இது ரொம்ப அவசியமான நூல் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்கி எழுத ஆரம்பிக்கிறாங்க. எழுதிட்டாங்க. பாடல் அரங்கேற்றமும் நடைபெறுது. அப்போ என்னென்னா இது வந்து வெண்தேசியனுக்கு வந்து அடிக்கடி சாரணகுமாரன் வந்து புன்னை தோட்டத்துக்கு போகிறது ஒரு சந்தேகமாகவே இருக்குது. சரின்னு போய் நான் போய் அங்கே பார்க்கணுன்னு சொல்லி முடிநாகனை கூட்டிகிட்டு போகிறாரு மாறு வேஷத்தில். அப்போ வந்திருக்கிறது அரசர்னு தெரியாமல் அந்த கன்னிக்கினியாள் வந்து கொஞ்சம் ஹாஷாக கோமா பேசிடுறான். கோமா பேசினோடனே, என்ன நீங்கள் வந்து பாணர் குலத்தை சேர்ந்தவங்க தானே, வந்தோமா பாடல் பாடணுமா அடுத்தடுத்து நம்ம தொழிலை பார்க்கணுன்னு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது அவ உடனே, நீங்கள் என்ன இந்த நாட்டுக்கே அரசரா, நீங்கள் வந்து சொன்னால் நாங்கள் உடனே கிளம்பணும்னு இருக்கா அப்படின்னு சொல்லி இவளும் வந்து கோபத்தில் பேசிடுறா. ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க. முடிநாகனால என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி, அடுத்த நாள் வந்து அரங்கேற்றம் வேறு இருக்குது. அரங்கேற்றம் நடக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, சாரணகுமாரனுக்கு வந்து முன்னாடி நிற்கிறான், கண்ணுக்கினியால வர சொல்லுவோன்னு பார்க்குறான். ஆனால் பாணர் குலத்தில் விரலியர் பெண்கள் எல்லாரையுமே அந்த கடைசி லைனில் நிற்க சொல்கிறாங்க. நின்னொன்று இவனுக்கு ஒரே மன வருத்தமாக இருக்குது, ஏன் அவளை வந்து அங்கே நிற்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவளுக்கு தகுந்த மரியாதையே கொடுக்கல அப்படின்னு சொல்லி போய் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பாடல் பாடி முடிக்கிறாங்க. பாடல் சிறப்பாக அரங்கேற்றம் பண்ணி முடிச்சிட்டாங்க. முடித்ததுக்கப்புறம் வெண்தேசரியன் வந்து இந்த மாதிரி நடக்கிறத பார்த்துட்டு கோபம் அடைஞ்சு அந்த பாணர் குலத்தை சேர்ந்தவங்க எல்லாரையுமே இந்த சேர நாட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாரு. இந்த ஆணைப்படி கன்னிக்கினியாள் எல்லாருமே அந்த பாணர் குலத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இந்த நாட்டை விட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஒரு யாழ் மட்டும் உடஞ்சி கிடக்கிறத வந்து பார்க்குறான். எல்லா கூட்டமும் அந்த இது ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே எல்லா கூட்டமும் கலைஞ்சு போகும்போது அந்த கூட்டத்தோட கூட்டமாக கன்னிக்கினியாலும் போயிடுவாள். அங்கே வந்து யாழ் மட்டும் உடஞ்ச நிலையில கிடக்கும். அதை பார்த்தோன்னே சாரணகுமாரனுக்கு ஒரே மன வருத்தமாக இருக்கும், ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாழை எடுத்துகிட்டு வரும்போது வெண்தேசையன் வந்து அதை வாங்கி உடஞ்ச பொருளை வந்து வச்சிருக்க கூடாது, அது அபச குணம், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த யாழை பிடுங்கி வீசுறாரு. வீசினோடனே, ஏன் தாத்தா இப்படி பண்ணுறீங்க, அப்படின்னு சாரணகுமாரன் கேட்குறான். கேட்டுட்டு புன்னை தோட்டத்துக்கு போய் பார்க்குறான். அங்கே யாருமே இல்லை, பாணர்கள் விரலியர்கள் யாருமே இல்லை. இதை பார்த்துட்டு எங்கே அவங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்களெல்லாம் வந்து நாடு கடத்த சொல்லிட்டாங்க, இந்த நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொல்லிட்டாங்க, அதனால அவங்க இந்நேரம் போயிருப்பாங்க அப்படின்னு முடினாங்கன்னு சொல்கிறான். உடனே தன்னோட குதிரையை எடுத்துக்கிட்டு சாரணகுமாரன் போகிறான். போய் பார்த்தா ரொம்ப தூரம் போய் பார்க்குறான். ஆனால் அவங்க யாரையுமே காணோம். அவங்க எல்லாருமே ரொம்ப தூரம் போயிட்டாங்க. இவனுக்கு ஒரே மன கஷ்டமாக இருக்குது. இந்த கோட்டை கதவு வந்து அப்போ வந்து கபாடபுரத்தோட கோட்டை கதவுகள் வந்து அடைக்கப்படுது. அப்போ நினைக்கிறான் சாரணகுமாரன், இந்த கோட்டை கதவுகள் மாதிரி என்னோட இதய கதவும் அடைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி மனம் வருத்தத்தோட திரும்ப கோட்டைக்கு திரும்புகிறான். இதோட இந்த நாடகத்தோட கதை சுருக்கம் முடியுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.